புதுவை அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை தேசிய கொசு மற்றும் பூச்சிகள் பரவும் நோய் தடுப்பு திட்டம் உதவியுடன் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய் தடுப்பு விழிப்புணர்வு பிரச்சார கலை நிகழ்ச்சி New Stage creation அமைப்பின் சார்பாக சன்னியாசி குப்பம் மற்றும் திருபுவனை சின்னப்பேட் ஆகிய பகுதிகளில் டெங்கு விழிப்புணர்வு வீதி நாடகம் நடைபெற்றது. சன்னியாசி குப்பத்தில் நடந்த நிகழ்ச்சிக்கு திருபுவனை அரசு ஆரம்ப சுகாதார நிலைய ஆஷா ஊழியர் தேவி அவர்களின் மேற்பார்வையில் நடைபெற்றது. இதற்கு முன்னதாக திருபுவனை அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சுகாதார ஆலோசகர் வெற்றிவேல் அவர்கள் டெங்கு ஒழிப்பில் மக்களின் பங்கு என்ற தலைப்பில் உரை நிகழ்த்தினார்கள். இதனைத் தொடர்ந்து வீதி நாடகம் நடைபெற்றது. திருபுவனை சின்னப்பேட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு திருபுவனை அரசு ஆரம்ப சுகாதார நிலைய ஆலோசகர் வெற்றிவேல் அவர்களுடைய மேற்பார்வையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னதாக டெங்கு, சிக்கன்குனியா மற்றும் மலேரியா நோய் வராமல் தடுக்க இளைஞர்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து வெற்றிவேல் அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். உடன் திருபுவனை சின்னப்பேட் ஆதியழகு முத்துமாரியம்மன் அறக்கட்டளை நிர்வாகிகள் உடன் இருந்தனர். இரண்டு நிகழ்ச்சிகளிலும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு நாடகத்தை கண்டுகளித்தனர்.
மா நேரம் யார் இந்த தேவதைன்னு என் கூட கூத்தடிக்கும் போது தெரியல, கடிக்கும் போது மாம்பெரிய கொசுன்னு தெரியுதா?
கனவு கண்டேன். கனவு கண்டு ஏதோ பாட்டு பாடு மாதிரி இருக்குது. நான் கனவு கண்டேன்.
ஆ,
அதுக்கு வந்து மாமலை கொசு கடிச்சா என்ன ஆகுறது?
உங்க வீட்டுல இருந்தா நான் உங்களை தான் கடிக்க முடியும்.
ஆமா, ஏன் எங்க வீட்டுக்கு மட்டும் வந்து கடிக்கிற?
அப்படி கேளுங்க.
ஆ,
நான் வந்து பெண் கொசு, என் பேர் ஏடிஸ் கொசு.
பெண் கொசு, ஏடிஎஸ் கொசு.
நான் கடிச்சாதான் சிக்கன் குனியா, டெங்கு காய்ச்சல் கண்.
நான் தான் என் ரூம் ஃபுல்லா கொசு வலை போட்டுக்கிறேன்.
ஆ,
நான் படுக்கும்போது பெட்டு ஃபுல்லா கொசு வலை, பாதுகாப்பா இருக்கணும்டா.
ஓஹோ, ஆ, சொன்னோம் சொன்னோம்.
நான் சொன்னா கேட்டியா? நீ நீ திருந்தணும் பண்றதுக்காக தான் நம்ம திருபுவனம் ஹாஸ்பிட்டல்லேருந்து இவங்களை கூட்டின்னு வந்தோம்.
ஆ ஆ ஆ, ஓஹோ, ஆ,
உனக்கு அட்வைஸ் பண்ண சொன்னா அவங்க கொசு மாதிரியே வேஷம் கொண்டு வந்து உனக்கு அட்வைஸ் பண்ணாங்க.
ஆஹா. அப்பயே யோசனை பண்ண, என்னடா மாம்பழ கொசு கொசு இருக்குது, என்ன இது அநியாயமா இருக்குது, உலகத்தில் கொசு கூட பெத்து போய் கிடக்குதான்னு பார்த்தேன்.
ஆ ஆ அதான் திருந்த மாட்டேன்.
அவங்களே வந்து நடிக்க வச்சிட்டாங்களா?
ஆமா, அப்படியா திருந்துவான்னு பார்த்தாங்க, நீ திருந்தவும் இல்லை.
ம் ம்
அது மட்டும் இல்லடா, வீட்டு வேலையா இருக்கட்டும், கழனி வேலையா இருக்கட்டும், நம்ம வீட்டு வேலையை நாம தான் செய்யணும்.
ம் ஆ ஆ ஆ, சரி.
அதை விட்டுட்டு யாராவது ஒருத்தர் வேலைக்கு சேர்க்கணும் வேலைக்கு சேர்க்கணும்னு ஒரு ஆள் வேணும்னா உன்னை திருத்துது தான்.
ம், ஆமாம். ம்,
அங்கே யார் வந்துக்கிட்டு பாரு, ஸ்வீட்டி பாரு.
ஐயோ ஐயோ, மீச மாச்சு போயிடுது.
ஆ
ஐயா, இந்த இது ஆம்பளை.
ஆ.